வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வசம்பு, சரிங்களா? இது வசம்பு வந்து ஒரு மூலிகை செடியாகும். அதாவது குழந்தைகளுக்கு இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் மிக்கது. அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு கையிலலாம் கட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அது வந்து இது வந்து நோய் எதுவுமே தாக்காது. இது அதாவது இது ஒரு குணமே வந்து என்ன தெரியுமா, அதாவது எவ்வளோ பெரிய விஷமாக இருந்தாலும் அது உடனே நிவர்த்தி பண்ணக்கூடியது இந்த வசம்பு செடி, சரிங்களா? இது வந்து பார்க்குறதுக்கு புல் மாதிரி தான் இருக்கும். இதோட வந்து பவர் வந்து ஏராளம், சரிங்களா? இப்போ வசம்பு செடி இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட அடுத்தடுத்து மூலிகை செடி அடுத்தடுத்து நான் வீடியோவில் அடுத்தடுத்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ அடுத்தடுத்து வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.